ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மாடி தோட்டத்தில் புதுசாக விதைகள் எல்லாம் போட போகிறோங்க. நம்ம தைப்பட்டத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. தை மாதமே பிறக்கலையே, அதுக்குள்ளேயே தைப்பட்டத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களே அப்படின்ட்டு நினைப்பீங்க. தை மாதம் பிறக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க. நம்ம இப்போயே கூட ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ ஸ்டார்ட் பண்ணோம்னா நம்ம வெயிலுக்கு முன்னாடி ஒரு அறுவடை எடுத்து முடிச்சுக்க முடியுங்க. நம்ம வந்து மாடித்தோட்டத்தில் என்னென்ன விதைகள் வந்து போட போகிறோம், அந்த விதைகள் எல்லாம் எந்த சைஸ் பேக்கில் வந்து போட போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்ப்போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவியம், மீன் அமிலம், க்ரோபேக்ஸ் இதெல்லாம் எங்கள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைப்போம். பொருட்கள் பார்த்தீங்கன்னா கொரியர் மூலமாக நம்ம எல்லா இடத்துக்கும் அனுப்பி வைப்போம். விதையை வந்து விதைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன விதைகள் வந்து விதைக்க போகிறோம் அப்படின்ட்டு பார்ப்போங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா கேபேஜ் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் மிதி பாகற்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காராமணி, சிவப்பு காராமணி, அப்புறம் பச்சை காராமணி எடுத்து வச்சுருக்கேன். செடி பீன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். கொடி பீன்ஸும் எடுத்து வச்சுருக்கேங்க. சாம்பார் வெள்ளரி எடுத்து வச்சுருக்கேன். பழம் வெள்ளரி, பிஞ்சு வெள்ளரி, குண்டு வெள்ளரி இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பீர்க்கங்காய் போடலைங்க. இப்போ புடலங்காயில் 2 குட்டை புடலை, நீட்டை புடலை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நீட்டு சொரக்காய் எடுத்து வச்சுருக்கேன். வெள்ளை பூசணி வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. அப்புறம் கத்திரிக்காயில் வந்து ஒரு 2 வெரைட்டி வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. குண்டு கத்திரிக்காயும் அப்புறம் அந்த கொத்து கத்திரிக்காயும் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து இந்த விதைகள் தான் வந்து நம்ம போட போகிறோம். வீடியோ வந்து 2 பார்ட்டாக கொடுக்குறேங்க. ஏன்னா ரொம்ப லாங்காக போகும். நான் கடைசியில் வந்து இந்த மாதம் வந்து என்னென்ன விதைகள் வந்து நம்ம விதைக்கலாம் தைப்பட்டத்துக்கு அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இதுவும் வந்து நடவு செய்யும் போது இதை பற்றி நான் விவரம் வந்து சொல்கிறேன். வாங்க விதைகள் எல்லாத்தையும் இப்போ விதைக்க போவோம். விதைகள் வந்து இன்றைக்கி விதைச்சேங்க. நேற்றுக்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாற்றுகள் வந்து நட்டு வச்சேங்க. நெய் மிளகா, அப்புறம் வானம் பார்த்த மிளகாய் இதெல்லாம் வந்து நட்டு வச்சேன். அதையும் வந்து வீடியோ எடுத்து வச்சுருக்கேங்க. நெய் மிளகாய் வந்து இந்த கிளைமேட்டுக்கு ஜம்முன்னு வருங்க. இந்த பனிக்காலத்தில் தான் செம்மையாக வளருது. போன வருஷமும் நம்ம இதே டைமில் வச்சோம், நல்லா வந்து நமக்கு அறுவடை கொடுத்தது. வெயிலில் வந்து மே மாதம் வச்சேங்க. அப்போ வந்து கொஞ்சம் வரலைங்க, காயும் வரலை. இப்போ நீங்கள் நெய் மிளகாய் வந்து போடலாம், தாராளமாக போடலாங்க, நல்லாவே வளரும். நெய் மிளகாய் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 2 நடுறேங்க. நான் முன்னாடியே பார்த்தீங்கன்னா 2 நட்டுட்டேன். சரி 2 போதும் அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் சரி நாற்று இருக்குதே வைக்கலாம் இன்னும் 2 அப்படின்ட்டு சொல்லி இப்போ 2 நடுறேங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் இப்போ 4 நெய் மிளகாய் வச்சுருக்கேன். அப்புறம் 4 வானம் பார்த்த மிளகாய் வந்து வச்சுருக்கேங்க. வானம் பார்த்த மிளகாவும் இன்றைக்கி வந்து நடப்போகிறேன். இந்த மிளகாய் செடி ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 12க்கு 12 சைஸ் பேக்கில் தாங்க வைக்கிறேன். 12க்கு 12 சைஸில் வந்து ஒரு பேக்கில் ஒரு செடி வச்சா போதும், அதுக்கு மேலே வைக்கக்கூடாது. அதுக்கு மேலே வச்சோம்னா நமக்கு வந்து ஈல்டு வந்து சரியாக கிடைக்காதுங்க. நான் வந்து நாற்று போட்டு செடியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கவரில் வந்து எடுத்து வச்சுருந்தேங்க. செடி நல்லா வளரட்டும், வளர்ந்ததுக்கப்புறம் வந்து நம்ம நட்டுக்கலாம் அப்படின்ட்டு கவரில் நட்டு வச்சு கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சுருந்தேன். ஏன்னா இப்போ மழை வேறு நிறைய பெஞ்சுது இல்லைங்களா, அந்த சமயத்தில் கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சுருந்தேன். நல்லாவே ஜம்முன்னு வளர்ந்து வந்து இப்போ நிற்கிது.
நெய் மிளகா விதை தான் முளைக்க மாட்டேங்குது அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்கிறீங்க. அது முளைக்க வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அது ஒரே சமயத்தில் டக்குன்னு எல்லா விதையும் முளைச்சி வர மாட்டேங்குதுங்க. ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா தான் முளைச்சி வருது. அது முளைக்கிறதுக்கு எப்படியும் 15லேருந்து 20 நாள் ஆகுதுங்க. அப்படியே ஒன்று ஒன்றா முளைச்சிக்கிட்டே எல்லா விதையும் ஆனால் முளைச்சிருதுங்க. கொஞ்சம் நம்ம வந்து பொறுமை இருக்கணும். அதே சமயத்தில் அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். நம்ம நாற்று எப்படி போடணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன பாட்டில் வந்து மண் லூஸாக இருக்கணும். அதில் விதையை தூவி விட்டுட்டு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம கொக்கோபிட் தூள் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து அந்த விதை மூடின மாதிரியும் இருக்கணும், மூடாத மாதிரியும் இருக்கணும். அந்த மாதிரி மூடணுங்க. விதை தெரியக்கூடாது, ஆனால் ரொம்ப ஆழமாகவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி போட்டு மூடி விட்டுட்டு ஒரு நிழலான பகுதியிலேயே வச்சுருங்க. அது முளைக்கிற வரைக்கும் ஒரு நிழலான பகுதியிலே வச்சுருங்க. 1-2 ஸ்ப்ரவுட் வர ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து கொஞ்சம் மிதமான வெயிலில் வைங்க. உங்களுக்கு ஒன்று ஒன்றா எல்லா விதையும் முளைச்சி வந்துடும். அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது அதை முளைக்க வைக்கிறதுக்கு. நாங்கள் வந்து விதையை போட்டு விட்டுட்டு செடிக்கடியில் வச்சு விட்டுருவோங்க. ஏதாவது பெரிய செடிகள் இருந்ததுன்னா அதுக்கடியில் வச்சு விட்டுருவோம். அது ஒன்று ஒன்றா அப்படியே முளைச்சி வந்துடும். அப்படி தான் வந்து நாங்கள் நெய் மிளகா எந்த நாற்றாக இருந்தாலும் நாங்கள் அப்படி தான் முளைக்க வச்சு எடுக்கிறது. நெய் மிளகாய் 2 நட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா வானம் பார்த்த மிளகாய் 2 எடுத்துகிட்டு வந்து நட்டுட்டேங்க. ஃபஸ்ட்டு நட்டது நெய் மிளகாய். இப்போ நம்ம 2 நடுறோம் பார்த்தீங்களா, இது வந்து வானம் பார்த்த மிளகா. அடுத்து பார்த்தீங்கன்னா கொத்தவரை. கொத்தவரை இந்த சீசனில் வந்து நான் போடலாங்க. கொத்தவரை எல்லா சீசன்லையுமே போடலாம். அது எப்பொழுதுமே காய் கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. கொத்தவரை வந்து நம்ம எந்த பேக்கில் வளர்க்க போகிறோமோ அந்த பேக்கில் நேரடியாகவும் விதை போடலாம். இல்லை இப்போ நான் போட்டிருக்கேன் பாருங்கள், ஒரு சின்ன கவரில் விதை போட்டு அது வளர்ந்ததுக்கப்புறமும் நம்ம எடுத்து நடலாங்க. நான் மழைக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கவரில் வந்து விதை போட்டு வச்சுருந்தேன். சரி மழை முடிஞ்சதுக்கப்புறம் இதை வந்து நம்ம எடுத்து நட்டுக்கலாம், செடி அது வரைக்கும் வளரட்டும் அப்படின்ட்டு சொல்லி இதை வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சுருந்தேங்க. இப்போ வந்து நம்ம பேக்கில் மாற்றி நடும்போது சீக்கிரமாக நமக்கு அறுவடைக்கு வந்துடும். இப்போவே பார்த்தீங்கன்னா அந்த கவரில் இருக்கும்போதே பூ 1-2 பூ இருக்குது. இது வச்சதுக்கப்புறம் சீக்கிரமாக நமக்கு காய் வந்துடும். இது மாதிரி நம்ம எல்லா செடியும் போடலாம். வெண்டைக்காயும் போட்டு வைக்கலாம், எல்லா செடியுமே போட்டு வைக்கலாம். கொத்தவரை பார்த்தீங்கன்னா 12க்கு 12 சைஸு பேக்கில் வந்து ஒரே ஒரு செடி வைங்க போதும், அதுக்கு மேலே வைக்க வேணாம். கொத்தவரையெல்லாம் பார்த்தீங்கன்னா 6 அடி 7 அடி 8 அடி கூட வளருங்க. அவ்வளோ உயரம் வளர்ந்து காய் கொடுக்கும். ஆனால் அது உடையாமல் நம்ம பார்த்துக்கணும், அதுதான் முக்கியம். நான் வந்து பந்தலுக்கு அடியில் வைக்கிறேன். ஏன்னா பந்தலுக்கு மேலே வந்துச்சுன்னா அது மேலே அப்படியே படுத்துக்கும் அந்த செடி அப்படின்ட்டு பந்தலுக்கு அடியில் வச்சு வைக்கிறேங்க. கொத்தவரை தாராளமாக போட்டு விடுங்க. இப்போ நான் வந்து கொத்தவரை வந்து ஒரு 3 செடி தாங்க வைக்கிறேன், அதுக்கு மேலே வைக்கல, ஏன்னா இடம் இல்லை.
அடுத்தது வந்து நம்ம விதை போட ஆரம்பிச்சிருவோங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் என்னென்ன விதை போடுறேன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, வெள்ளரி விதை வந்து போடுறேன். அதுக்காக மண்ணெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வரிசையாக இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிர்னி பழம், முல்லாம்பழம், அதுக்கப்புறம் அந்த வெள்ளை பூசணி, இதெல்லாம் இந்த லைனில் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. எல்லாம் ஒரே சைஸ் பேக்கு தான். இதுக்கு எல்லாமே 15க்கு 12 சைஸ் பேக் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். மண்ணெல்லாம் வந்து ஏற்கனவே நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். கொஞ்சம் கட்டியாக இருக்குது. அதெல்லாம் நல்லா உடச்சி விட்டுட்டு அதில் இருக்கிற தூசி துரும்பெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ போடுறாங்க. இதில் உரமெல்லாம் ஏற்கனவே நம்ம கலந்து வச்சுருக்கோம் 2-3 வாரத்துக்கு முன்னாடியே. வெள்ளரி வந்து இந்த சீசனில் போடலாமா அப்படின்ட்டு கேட்டால், என்னை பொறுத்த வரைக்கும் வெள்ளரிக்கு வந்து சீசன் இல்லைன்ட்டு தாங்க சொல்லுவேன். ஏன்னா நம்ம தோட்டத்தில் எல்லா சீசன்லையுமே வெள்ளரி வந்து நல்லாவே காய்க்குதுங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா வெள்ளரினா அந்த சம்மரில் தான் விளையும் அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு இருப்போம். அப்படி கிடையாது. வெள்ளரி எல்லா சீசன்லேயுமே நல்லாவே வளருது. நம்ம தோட்டத்தில் வந்து எல்லா சீசன்லையுமே அறுவடை பண்ணியிருக்கோம். அது நீங்கள் பார்த்துருப்பீங்க. தாராளமாக வெள்ளரி வந்து நீங்கள் இப்போ போடலாம். எல்லா வெள்ளரியும் போடலாம். சாம்பார் வெள்ளரி, குண்டு வெள்ளரி, பிஞ்சு வெள்ளரி, இன்னும் என்னென்ன வெள்ளரி இருக்கோ எல்லாம் போட்டு விடுங்க. நம்மக்கிட்ட இப்போ பிஞ்சு வெள்ளரி seed கூட சேலுக்கு அவைலபிளாக இருக்குங்க. நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, பிஞ்சு வெள்ளரி seed வந்து ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு சொல்லி. இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். வெள்ளரி விதை எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே சைஸ் பேக்கில் தாங்க நான் போடுறேன். 15க்கு 12 சைஸில் தான் போடுறேன். அந்த டயாமீட்ரு பார்த்தீங்கன்னா 15 இருக்கும். உயரம் பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சு இருக்கும். அந்த சைஸு பேக்கில் தாங்க போடுறேன். இந்த சைஸு பேக்கில் ஒரு பேகுக்கு ஒரு கொடி விட்டால் போதும். அதுக்கு மேலே விடக்கூடாது. 2 கொடிலாம் விட்டிங்கன்னா உங்களுக்கு வேர் போகிறதுக்கு இடமும் பத்தாது, ஈல்டு சுத்தமாகவே வராது. ஒரே ஒரு கொடி மட்டும் போடுங்க போதும். நம்ம விதை போட்டு நிறைய வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஒவ்வொரு சீசன் ஆரம்பிக்கும் போதும் வீடியோ வந்து நம்ம போட்டிருக்கோம். இன்றைக்கி விதை போடுறது வந்து கொஞ்சம் சரியாக கவர் பண்ணலைன்ட்டு நினைக்கிறேன். ஏன்னா நான் பாட்டில் விதை போட்டுக்கிட்டே போயிட்டேன். வேலையை கொஞ்சம் பார்க்கணும் அவசர அவசரமாக அப்படின்ட்டு சொல்லி விதை போட்டுக்கிட்டே போயிட்டேன். பையன் அப்படியே பின்னாடியே வந்தாப்புல. விதை வந்து எப்படி போடுறேன்னு கொஞ்சம் பார்த்துக்குங்க. ரொம்ப ஆழமாக போடாதீங்க. மண்ணை நிறைவு விட்டுட்டு மேலே வந்து விதையை போட்டு விடுங்க. நான் விதை மட்டும் இப்போ ஃபஸ்ட்டில் போட்டு காமிச்சேன். அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா கொக்கோபீட் போட்டு மூடி காமிக்கிறேங்க. விதை போடும்போது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பேக்கில் வந்து ஒரு செடி வளர்க்குறோம் அப்படின்னா அந்த ஒரு செடி வளர்க்குற இடத்துனைக்கு ஒரு விதை மட்டும் போடாதீங்க. ஒரு 2-3 விதை வந்து போட்டுக்குங்க. இப்போ பெரிய விதையாக இருந்ததுன்னா ஒரு 3 விதை போட்டுக்குங்க. இதே வெள்ளரி விதையெல்லாம் கொஞ்சம் கூடவே போட்டுக்குங்க. ஏன்னா புது விதையாக இருந்தாலுமே எல்லா விதையும் நல்லா முளைக்கும் அப்படின்ட்டு சொல்ல முடியாதுங்க. அந்த புது விதையிலுமே சில விதைகள் வந்து பதறு விதைகள் வந்து இருக்கும். சில விதைகள் வந்து நல்லா வீரியமாக இருக்கும். நிறைய விதை வந்து நம்ம போட்டுக்கிட்டோம் அப்படின்னா பதறு விதை முளைக்காமல் போனாலும் நல்லா வீரியமாக இருக்கிற விதைகள் வந்து டக்குன்னு முளைச்சி வந்துடும். நமக்கு சீக்கிரமாக செடி வளர்ந்து சீக்கிரமாக நம்ம அறுவடை பண்ணலாம். நம்ம ஒரு விதையை போட்டுட்டு நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது டைம் வேஸ்ட்டு. அதுக்காக தான் கொஞ்சம் நிறைய விதைகள் வந்து போட்டுக்குங்க அப்படின்ட்டு சொல்கிறது நான் எப்பொழுதுமே. நம்ம நிறைய செடிகள் வளர்ப்பு வீடியோ வந்து போட்டிருக்கோம். அந்த வீடியோவெல்லாம் போய் செக் பண்ணி பாருங்கள். நான் விதையை வந்து எப்படி போடுறேன் அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கலாம் நீங்கள்.
இப்போ நான் போடுறது பார்த்தீங்கன்னா வெண்பூசணி விதை. வெண்பூசணி வந்து இப்போ போட்டு விடலாங்க. தாராளமாக நமக்கு வந்து அறுவடை வந்து கொடுக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா 15க்கு 12 சைஸ் பேக்கில் தான் போட்டு விட்றேன். ஒரு கொடி விட்டால் போதும். வெள்ளரி போட்டு முடிச்சுட்டு கிர்னி பழம் முள்ளாம்பழம் ரெண்டும் போட்டுட்டேங்க. அது வந்து கவர் பண்ண முடியாமல் போயிடுச்சு. இப்போ வந்து கிர்னி பழம் போட்டு விடலாம், முள்ளாம்பழம் போட்டு விடலாம், தர்பூசணியும் போட்டு விடலாம், மூணுமே போட்டு விடலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சொரக்காய். சொரக்காயில் எல்லா விதமான சுரக்காயும் வந்து இப்போ நம்ம போடலாம். குண்டு சுரக்காய் போடலாம், நீட்டு சுரக்காய் போடலாம், சித்து சுரை, இன்னும் என்னென்னமோ சுரக்காய் விதைகள் வந்து இருக்குது. எல்லாமே வந்து போட்டு விடலாங்க. நான் வந்து நீட்டு சுரை வந்து போட்டு விட்டுருக்கேன். ஏற்கனவே ஒரு பேக்கில் குண்டு சுரை வந்து போட்டிருக்கேன். அது கொடி வளர்ந்து போயிருச்சு. இப்போ ஒரே ஒரு நீட்டு சுரை மட்டும் போடலாம் அப்படின்ட்டு போட்டு விட்டுருக்கேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா புடலங்காய் போடுறேன். புடலங்காயில் பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கில் வந்து நீட்டு புடலை, ஒரு பேக்கில் வந்து குட்டை புடலை வந்து போட்டு விடுறாங்க. 2 பேகு போதும் அப்படின்ட்டு 2 தான் போடுறேன். ஏற்கனவே வந்து மழைக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த பச்சை வரி புடலை போட்டேன். கொஞ்சம் அறுவடை கொடுத்துச்சு. இப்போ மழையில் பார்த்தீங்கன்னா செடி கொஞ்சம் ஒரு மாதிரி டல்லாகிடுச்சு. அதெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் அப்புறம் வேணும்னா போட்டுக்கலாம் அப்படின்ட்டு 2 பேகு மட்டும் இப்போ போட்டு விடுறேங்க. இன்றைக்கி நம்ம கொடி வகைகள் எல்லாமே ஒரே சைஸ் பேக்கில் தாங்க போட்டு விடுறேன். கொடி வகைகள் 15க்கு 12 போடலாம். முடிஞ்சால் 15க்கு 15 பேக் வச்சுருந்தீங்கன்னா கூட அதுலேயும் போட்டு விடலாம். அது நல்ல பேக் கொஞ்சம் பெருசாக இருக்கும். நான் எப்பொழுதும் வளர்க்குறது 15க்கு 12 தான். இதுலேயே எனக்கு வந்து ஈல்டு நல்லாவே கொடுக்குது. அதுவும் புடலை, பாகற்காய், பீர்க்கங்காய் இது மூணும் வந்து நல்ல அறுவடை கொடுக்குது இந்த பேக்கில் எனக்கு. அடுத்து இந்த லைனில் பார்த்தீங்கன்னா சிவப்பு கலர் லாங் பீனும் அப்புறம் பச்சை கலர் லாங் பீன் ஒரே ஒரு பேக்கில் வந்து மிதி பாகற்காய் போட போகிறேங்க. பாகற்காய் அதிகம் யாரும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க, அதனால் நிறைய போடலை. வெள்ளை பாகற்காயும் போடலை, பச்சை பாகற்காயும் போடலை. சரி, இப்போ புதுசாக வந்து நம்ம மிதி பாகற்காய் வந்து போடலாம் அப்படின்ட்டு மிதி பாகற்காய் வந்து போடுறேங்க. இந்த மாதிரி விதை போடுறதை வீடியோ எடுத்து போடுறது நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வாட்ஸ்அப்பில் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து கேட்குறாங்க, நீங்கள் வந்து ஒவ்வொரு சீசன் ஆரம்பிக்கும் போதும் விதை போட்டு வீடியோ போடுவீங்களே, இப்போ ஏன் இன்னும் போடாமல் இருக்கிறீங்க, நீங்கள் சீக்கிரம் ஆரம்பிச்சிருவீங்களே போடுங்க அப்படின்னு சொல்லி கூட ஒரு சிலர் வந்து கேட்டாங்க. ஏன்னா ரெகுலராக நம்ம வீடியோ பார்க்குறவங்க வந்து கேட்டாங்க. அதனால தான் இந்த வீடியோ வந்து அவங்களுக்காக தான் கொஞ்சம் போட்டேங்க. கொஞ்சம் டைமும் எனக்கு கிடைக்கல, போடுங்க போடுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. சரி நான் போடுறேன் அப்படின்ட்டு சொல்லி அவசர அவசரமாக போட்டேங்க. ஏன்னா விதை போட்டு 2 நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் எடிட் பண்ணி போடுறதுக்கு எனக்கு டைம் கிடச்சிதுங்க. விதையெல்லாம் போட்டு முடிச்சிட்டேன். விதையை வந்து போட்டுட்டு மேலே பார்த்தீங்கன்னா கொக்கோபிட் தூள் இருக்குது பார்த்தீங்களா, அதுதாங்க நான் போடுவேன். இது போட்டு மூடினீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக முளைச்சி வந்துடும். இது வந்து ரொம்ப லூஸாக இருக்கும் இல்லைங்களா, அது முளைச்சி வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். குழி போட்டுலாம் விதை வந்து போடாதீங்க. குழி போடாமல் மண்ணை நிறைவு விட்டு விதையை போட்டு விட்டுட்டு மேலே வந்து கொக்கோபிட் தூள் போட்டு மூடுனா போதுங்க, முளைச்சி வந்துடும் நல்லாவே. இன்றைக்கி வந்து பாதி விதை வந்து போட்டிருக்கிறேங்க. மீதி பாதி விதை நாளைக்கு வந்து உங்களுக்கு வீடியோ போடுறேங்க. ஏன்னா விதையெல்லாம் போட்டாச்சு, நாளைக்கு எடிட் பண்ணி அந்த பாதியை வந்து போட்டு விடுறேன்.
அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம என்னென்ன விதைகள் வந்து போடலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடிப்படை காய்கறிகள் எல்லாமே போடலாம். கத்திரி, மிளகாய், தக்காளி, வெண்டை இதெல்லாம் போடலாங்க. தக்காளி தவறாமல் போடலாங்க. தக்காளி பனிக்காலத்தில் அறுவடை வந்து பட்டையை கிளப்புங்க, ஜம்முன்னு வளரும். சரி, தக்காளியை மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொத்தவரை போடலாம், பீன்ஸு போடலாம், காராமணி போடலாம், இல்லை சிகப்பு கலர் லாங்பீன், பச்சை கலர் லாங்பீன் எல்லாமே போடலாம். அப்புறம் குட்டை புடலை, நீட்டை புடலை, அதுக்கு சொரக்காய் போடலாம், புடலங்காய் போடலாம், பீர்க்கங்காய் போடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா செடி அவரை வந்து போடலாம். கொடி அவரை இன்னுமே போட வேணாங்க. கொடி அவரை வந்து இந்நேரம் போட்டு நம்ம காய் வந்து காய்க்கிற டைம் இது. கொடி அவரையை தவிர மற்றது எல்லாமே நீங்கள் வந்து போடுங்க. அப்புறம் பனிகால பயிர்களான கோஸ், காலிஃப்ளவர், அப்புறம் பீன்ஸு, பீட்ரூட்டு, கேரட்டு இதெல்லாம் போட்டு விடலாங்க. நூல்கோல் வந்து போட்டு விடலாம், முள்ளங்கி போட்டு விடலாம். கிழங்கு வகைகளில் பார்த்தீங்கன்னா இந்த கிழங்குங்க, கருணக்கிழங்கு போடலாம், சேப்பங்கிழங்கு போடலாம். இது வந்து போடலாங்க. இது எல்லா டைம்லையுமே வந்து வளரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீரை வகைகள் எல்லா விதமான கீரை வந்து இப்போ போடலாங்க. அதுக்கப்புறம் ஆல்ரெடி சொல்லிட்டேன், வெள்ளரி எல்லாமே போட்டு விடலாம். எல்லா விதமான வெள்ளரியும் போட்டு விடலாம். தர்பூசணி, முள்ளாம்பழம், கிர்னி பழம் இதுவும் போட்டு விடலாங்க. அந்த கொடி கோழி அவரை தவிர மற்றது எல்லாமே போட்டு விடலாங்க. கொடி கோழி அவரை மட்டும் கொஞ்சம் காப்பு வர்றது சந்தேகம். அது வந்து இந்த பனிக்காலத்தில் தான் காய்க்கும். அதை தவிர மற்றது எல்லாமே போடலாம். அதுக்கப்புறம் இந்த குளிர்கால பயிர்களான கேரட்டு, கோஸு, காலிஃப்ளவர் இதெல்லாம் வளர்க்கணும் அப்படின்ட்டு ஆசைப்படுறவங்க உடனே இப்போவே வந்து நாற்று போட்டு விட்டுருங்க. இப்போ நீங்கள் நாற்று போட்டிங்கன்னா தான் ஜனவரி 15 to 20க்குள்ளே நம்ம நாற்று வந்து எடுத்து நடவு செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கும். அதுக்குள்ளே நம்ம நடவு செஞ்சோம்னா தான் நமக்கு ஏப்ரல் 15 தேதிக்குள்ளே அறுவடை பண்ணி எடுக்க முடியும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வெயில் ரொம்ப அதிகமாகிடும், நமக்கு வந்து செடி வந்து ஈல்டு கொடுக்காது. உடனே ஸ்டார்ட் பண்ணிடுங்க இப்போவே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாதி விதைகள் போட்டு வீடியோ வந்து பார்த்தீங்க. இன்னும் வெங்காயம் நடவு செய்கிறதெல்லாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அப்புறம் நூல்கோல் இன்னும் நிறைய வந்து போடுறதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் அடுத்த வீடியோவில் வந்து பார்ப்போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.